ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. அன்பு பிள்ளைகளே, அநேக தேவனுடைய பிள்ளைகள் என்று தேவன் சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருவை கண்டு நீங்கள் திகைத்து போகிறீர்கள். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சூழ்நிலையை கண்டு, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆஃபீஸில் தேவையில்லாத பாலிடிக்ஸை, பொய்யான உங்கள் பேரிலே பழியை குறித்து நீங்கள் கலங்கடிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு மாத்திரம்தான் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆனா கர்த்தர் அவர் என்ன ஒரு காரியத்தை அவர் இன்சிஸ்ட் பண்ணி இன்னைக்கு என்ன பேச சொன்னார்னா, கர்த்தர் யுத்தம் பண்ணுவது மாத்திரமல்ல, சகரியா ஒன்பது பன்னிரெண்டு படி நம்பிக்கையுள்ள சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், கர்த்தர் இரட்டிப்பான நன்மைகளை தருவார் என்று சொல்லி. ஆகையாலே நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலை உங்களுக்கு விரோதமாய் எழும்பிவிட்டது, எந்த ஒரு துஷ்டன் உங்களுக்கு விரோதமாய் எழும்பிவிட்டான், எந்த ஒரு காரியத்திலே நீங்கள் சற்று கவனக்குறைவாய் மதிக்கேட்டாய் செய்த நிமித்தம் ஒரு பெரிய ஆபத்து உங்களுக்கு முன்பாக இருக்கிறது, ஒரு பகைஞன் உங்களுக்கு முன்பாக இருக்கிறான் என்பதை குறித்து கவலைப்படாமல் இந்த வார்த்தையை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவது மாத்திரமல்ல, அது அவர் இன்சிஸ்ட் பண்ணி அவர் பேச சொல்லலை. அவர் என்கிட்ட பேச சொன்ன ஒரே ஒரு காரியம் சகரியா ஒன்பது பன்னிரெண்டும் படி நம்பிக்கையுள்ள சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், கர்த்தர் இரட்டிப்பான நன்மையை தருவார் என்று சொல்லி. ஆகையாலே நீங்கள் கர்த்தர் பேரிலே நம்பிக்கை வையுங்கள், அவர் பேரில் மாத்திரம் நம்பிக்கை வையுங்கள். காத்து கதவுகள் உங்களுக்காய், வாசல்கள் உங்களுக்கு விரோதமாய் வந்தவர்கள் ஒரு வழியாய் வந்தவர்கள் ஏழு வழியாய் ஓடி போகும்படிக்கு கர்த்தர் காரியத்தை மாற்றி போடுவார். அது மாத்திரமல்ல, இந்த காரியம் நஷ்டத்திலே முடிந்துவிட்டது, இப்படி எனக்கு விரோதமாய் சூழ்நிலை ஏற்பட்டதினாலே எனக்கு காரியம் நஷ்டத்திலே முடிந்து விட்டது என்று சொல்லி இருக்கிற உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையும் தருவார். கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறது மாத்திரமல்ல, இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் கொடுப்பார். ஆனா அதற்கு முன்பாக உங்களுக்கும் கர்த்தருக்கும் இருக்கிற உறவை சரி பண்ணீங்க, சரிங்களா? எந்த தீட்டான காரியமும் வேண்டாம். நிறைய பேர் என்னன்னா, கர்த்தர் வாக்கு தத்தம் கொடுத்துட்டாரு அவ்வளவுதான் செஞ்சு முடிச்சிருவார்னு நினைப்பாங்க. ஆனா உங்களுக்கு விரோதமாய் அங்க கர்த்தருடைய சிங்காசனத்திற்கு அருகிலே நின்று கொண்டு பிசாசு எப்போதும் உங்களை குறித்து குற்றஞ்சாட்டி கொண்டு இருக்கிறான். அதனால கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னா, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்து நீங்க முடிவு பரியந்தம் ஜெயத்தை காணணும்னா கட்டாயம் உங்களுக்கு பரிசுத்தமும் நீதியும் அவசியமா இருக்கிறது, சரிங்களா? அதனால கர்த்தரிடத்துல திரும்புங்கள், திரும்புங்கள். இப்போதே உங்கள் தூசி எல்லாம் உதறிவிட்டு, என்னென்ன பாவ பழக்கம் அதெல்லாம் உதறி உதறிவிட்டு, என்னென்ன ஆவிக்குரிய குறைகள் இருக்குதோ அதெல்லாம் உதறிவிட்டு கர்த்தரிடத்துல திரும்புங்கள். இரட்டிப்பான கண்ணை நன்மையை கட்டாயம் காண்பீர்கள், சரிங்களா? அதனால கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், நீங்க கவலைப்படாதீங்க. நல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க மக்களை, நல்ல ஆண்டவருக்கு தேவனை உயர்த்துங்க. அந்த உயர்த்த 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 கிருபை பெருகி பெருகி கொண்டே போகும். சோஸ்திர பலியினால கிருபை பெருகிறதல்லவா? ஆண்டவர் ஆண்டவரிடத்துல கிருபையை நீங்கள் பெற்றுக்கொண்டால் போதும். அதன் பிறகு நம்மளுடைய குறைவுகளுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாய் கர்த்தர் நமக்கு காரியத்தை நிறைவேற்றுவார். பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள்.